ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவண நல விரும்பிகளுக்கு வணக்கம். naam tamilar கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கைது செய்யப்படுவாரா? இதுதான் நிமிஷத்துக்கு நிமிஷம் பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு மதியத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா இன்னும் பெரிய பொருளி மாதிரியே எனக்கு ஒரு 7-8 பேர் கேட்டிருந்தாங்க, என்ன கைதாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா, எந்த விடயத்துல கைதாவார்னு. இல்லை இல்லை விஜயலட்சுமி கேஸில் கைதாகிற மாதிரி இருக்குது, அநேகமாக போலீஸ் தூக்கணும் அப்படின்னு. அப்புறம் பிறகு வந்து என்ன ஆச்சுன்னா, இல்லை இல்லை அந்த ராஜீவ்காந்தி சம்பந்தமாக சொன்னார்ல அதுக்கு கைது பண்ணிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுவும் இல்லாமல் இந்த வெடிகுண்டு வீசுவோன்னு இடைத்தேர்தலை சொன்னார்ல, பெரியார் வெங்காயத்தை எடுத்துன்னு வந்தீங்கன்னா நாங்கள் வெடிகுண்டை வீசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் தான் கைது பண்ண போறாங்க, எஃப்ஐஆர்லாம் இப்படிதான் வித விதமாக வந்து போயிட்டு இருக்குது. பொதுவாக வழக்கு, சம்மன், கைது இப்படின்றதுக்கு ஒரு நிறைய ப்ராசஸ் வந்து இருக்குது. இப்போ பெரியார் வந்து நீங்கள் உங்கள் பெரியார் வெடிகுண்டை வீசினீங்கன்னாக்கா, வெங்காயத்தை வீசினீங்கன்னா பெரியார் அப்படின்னு அர்த்தம். நாங்கள் பிரபாகரனை வீசுவோன்றதுக்கு பதிலாக துப்பாக்கி வெடிகுண்டை வீசுவோம்னு ஒரு சொன்னார். இது வந்து சட்டப்படி வந்து தப்பு தான், இப்படி பேசியிருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ஒரு வழக்கு பதிவாகி இருக்கிறது. முறைப்படி சம்மன் கொடுத்துருக்காங்க. சம்மனுக்கு பிறகு வந்து வழக்கு போகணும், நிற்கணும், விசாரிக்கணும், இப்படி நிறைய வழக்கு போயிட்டே இருக்கு. இதில் எடுத்த உடனே கைது பண்ணுவாங்கன்னா கைது பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்புறம் ஸ்ரீரங்க பெருமாளை பீரங்கி வைத்து தகர்க்கும் நாள் எந்த நாளோ அந்த நாள் தான் நன்னாள் என்று கலைஞர் ஓராயிரம் மீட்டிங்க்கு மேலே பேசியிருக்காங்க. திராவிட கோஷ்டிகள் பல பேரும் பேசியிருக்கிறாங்க. ஸ்ரீரங்க பெருமானை பீரங்கி வைத்து தகர்க்கும் நாள் என்னாலோ அந்த நாள் தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசின வசனங்கள்லாம் இருக்குது. அதுவும் இது போல வன்முறை தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இங்க உங்க பெரியார் வெங்காயத்தை வீசினீங்கன்னா நாங்கள் பதிலுக்கு வெடிகுண்டு வீசுவோன்றது அப்படிதான் பொருந்தும். ஆக நீங்க இதை வந்து சரியை நியாயப்படுத்தி பேசுனீங்கன்னாக்கா, நீங்க இந்த மாதிரி ஏற்கனவே பேசின முன்மாதிரி எல்லாம் இருக்குப்பா உங்க திராவிட கும்பல்ல, நீங்க இதை விட இன்னும் மோசமாலாம் பேசியிருக்கீங்க, அதனால இதுக்கு வந்து ஒன்றும் பெரிய இதெல்லாம் வராதுன்றது நம்ம சொல்ல வரலாம். ராஜீவ்காந்தி விஷயத்துல நாங்க தான் போட்டோம் அப்படின்னு சொன்ன அந்த விஷயத்துக்கு பெண்ணால் அதுக்கு முன்னாடி நிறைய விளக்கம் சொல்லிட்டார். இந்த கொலைக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்கிற மேடையில அவர் ஏறி பேசியிருக்கிறார். அதுக்கு முன்பாக தீக்கா மேடையில வந்து வேற மாதிரி பேசி அங்கேயே கொளத்தூர் மணி உட்கார்ந்து இருக்கும்போது தீக்கா மேடையிலேயே அவர் பெரியாரஸ்டாக இருக்கும்போதே ஆனால் நாங்க தான் அதை செய்தோம் என்னப்பா அப்படின்னு சொல்ற அந்த வார்த்தையும் வந்திருக்குது. அவர் சொல்லக்கூடிய நோக்கம் என்னன்னா, ஒரு ஒரு முறையும் இந்த கொலைக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, அப்பாவிகள் நாங்கள் வந்து பழி வாங்கப்பட்டிருக்கோம், ஒரு இனமே இதால பழி சுமையை வந்து இருந்திருக்குது, சம்பந்தப்பட்டவர்கள் எல்லாம் வெளியில இருந்துட்டு இருக்கிறாங்க, அதுல 2 பேரும் இன்ன வரைக்கும் நீங்க விசாரிக்கல, கடைசி வரைக்கும் உங்களுடைய சட்டத்திட்டங்கள்லாம் அப்படி எந்த அளவுக்கு கேவலமா போயிட்டு இருக்கு. பல முறை பல மேடைகளை பேசிட்டு பிற்பாடும் நீங்க இன்னும் அந்த விஷயத்தையே வந்து சொல்லிக்கிட்டு அதையே சொல்லி இப்படிதான் இப்படிதான் இதுக்காக தான் இதுன்னு சொல்றதுப்பதான் எனக்கு அந்த கோபம் வந்து சொன்னன்ற வார்த்தையை சொல்லுவார். அது இருக்கட்டும். அதுக்கும் வந்து சம்மன் நேர் நிற்க சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே எஃப்ஐஆர் போட்டிருந்தாங்க. அந்த வழக்குக்காக சம்மன் கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு முறை நேர் நின்றுட்டு வந்துட்டு பிற்பாடு அப்புறம் வழக்கு விசாரணை தொடங்கி நடந்துகிட்டு இருக்கும். இந்த ரெண்டு வழக்கையும் பொறுத்த வரைக்கும் உடனே போய் கைது பண்ணிடுவாங்கன்னா சாத்தியம் இல்லை. வழக்கு நடக்கும், பிறகுதான் வந்து தண்டனைலாம் தெரியும். அது வழக்கு வந்து முடியும் போது தெரியும் விடுதலையா தண்டனையான்னு. தாண்டி விஜயலட்சுமி வழக்குக்கு வருவோம். இதுல கைது செய்வதற்கு என்ன இருக்குதுன்னு பார்த்தா நீதிமன்றத்துல நேற்றுக்கு முதல் நாள் ஒரு வழக்கு வந்து வருது. இந்த மாதிரி வழக்குனாக்கா இது 2011ஆம் ஆண்டிலிருந்து இத்தனை ஆண்டுகளாக ஏன் இந்த வழக்கு ஒன்றும் இப்படியே வச்சுக்கிட்டு இருக்கீங்க, விரைவில் ஒரு முடிவுக்கு வரணும், இதை வழக்கெல்லாம் தள்ளுபடி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பை 19ஆம் தேதியா சொல்றதா சொன்னாங்க. அப்புறம் நேற்றே சொல்லிட்டாங்க இந்த வழக்கை தள்ளுபடி செய்ய முடியாது அப்படின்னு. சீமான் போட்ட வழக்கு, இந்த வழக்கை வந்து குவாஷ் பண்ணணும், நடைமுறையிலேருந்து நீங்க இந்த வழக்கை ரத்து பண்ணணும்னு போட்டுக்கிட்ட இந்த வழக்கு, அந்த பெட்டிஷன் வந்து செல்லாது, வழக்கை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. சீமான் தரப்புல கொடுத்த வழக்கை தள்ளுபடி பண்ணிட்டு விஜயலட்சுமி வழக்கு தொடர்ந்து நடக்கணும், 3 மாசத்துல நீங்க வந்து இதை வந்து முடிவுக்கு கொண்டு வரணும்னு சொல்லி முடிக்கிறாங்க. இதுக்குள்ளேயே இந்த ஊடகங்கள் எல்லாம் விஜயலட்சுமி வழக்கு அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு, நேராக சீமானை தூக்கி கைது பண்ணிடுவாங்க, இவர் போட்ட பெட்டிஷன் தள்ளுபடி ஆச்சு, வேற வழி இல்லாமல் கைது பண்ணிடுவாங்க அப்படின்னு ஆளுக்காள் வந்து அந்த ஆசையை வந்து சீமான் கைதாகி உள்ள போறதுன்னு ஒரு ஆசை இருக்கு சில திராவிட கருப்பு சட்டை தோழர்களுக்கு, பெரியவர்களிலிருந்து சிறியவர்களுக்கு வரைக்கும் அது இருக்குது. அந்த ஆதங்கத்தை வந்து விதவிதமாக எழுதி பேசி முகநூல்ல போட்டுட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. உண்மையிலே இந்த விஜயலட்சுமி வழக்குல என்ன நடந்தது அப்படின்னு நம்ம தெளிவா கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த சிக்கல் இருக்காது அப்படின்னு நினைக்கிறோம். 2011ஆம் ஆண்டு வளசரவாக்கம் காவல் நிலையத்துல சகோதரி விஜயலட்சுமி வந்து சீமானும் நானும் பழகினோம், பிறகு என்னை திருமணம் செய்து கொள்வதாக என்னை ஏமாத்தி விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகார் வந்து கொடுக்கிறார். அந்த புகார் வந்து கொடுத்து அவங்களே வந்துட்டு அந்த புகாரை நான் வந்து திரும்ப பெற்றுக்கொள்கிறேன், இது மீது மேற்கொண்டு எந்த நடவடிக்கையும் எடுக்க தேவையில்லைன்னு சொல்லிட்டு ஒரு மனு எழுதி கொடுத்துட்டு வித்ட்ரா பண்ணிட்டு போயிட்டாங்க. அது பிறகு சீமான் தரப்புல என்ன செய்திருக்கணும்னா அந்த வழக்கை அப்படி வந்து அப்பவே வந்து நீதிமன்றத்துக்கு போய் என் மேல ஒரு புகார் கொடுத்துருக்கிறாங்க, அது சம்பந்தமான ஒரு இது பதிவாகி இருக்குது, அவங்களே திரும்ப இந்த வழக்கை திரும்ப பெற்றுக்கொள்வதாக சொல்லிட்டாங்க. எனவே அந்த வழக்குல இருந்து இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணணும், எழுத்துப்பூர்வமாக இதுல இருந்து விலகிக்கணும், வாய் மூலமாக சொல்றது இருக்கக்கூடாது. நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்றமே அந்த காவல் நிலையத்துல இப்படி ஒரு வேலை நடந்தது, புகார் கொடுத்துருக்கிறாங்க, அதுக்கு பதில் எழுதி அந்த வழக்குல இருந்து வெளியே போறதாகவும் சொல்லிட்டாங்க, வித்ட்ரா பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க, திரும்ப பெற்றுக்கொள்கிறேன்னு எழுதி கொடுத்துட்டாங்க. எனவே என் மீது சொல்லப்பட்ட அந்த குற்றச்சாட்டை நீதிமன்றமே தள்ளுபடி பண்ணணும்னு அப்ப அதை குவாஷ் போட்டிருக்கணும். ஏன் அதை விட்டாங்கன்னு தெரியல. அப்புறம் அதுக்குள்ள வேக வேகமான அந்த அரசியலுக்குள்ள வந்து அடுத்த அடுத்த தேர்தல், அடுத்தடுத்த போராட்டம், பிறகு அடுத்த அடுத்த போராட்ட களம், அது இதுன்னு பெரிய அளவில் வந்துட்டு தேர்தல் அதை சுற்றி இப்படி போயிட்டே இருக்கும்போது 2023க்கு முன்பாக சீமானை கொச்சைப்படுத்த வேண்டும், சீமானை வந்து பழி வாங்க வேண்டும் என்பதற்காக சில திராவிட அல்லக்கை கோஷ்டிகள்ல சேர்ந்து பெங்களூர்ல இருக்கக்கூடிய அந்த சகோதரி இங்கே கொண்டு வந்து வீடியோ போட வச்சு அது அதன் மூலமாக சீமானை வந்துட்டு இது பண்ண வைக்கணுன்றதுக்காக ஒரு திட்டம் போடுறாங்க. அப்போ வந்து அதே வளசரவாக்கத்துல மீண்டும் ஒரு புகாரை வந்து திரும்ப வந்து பார்க்குறாங்க. என்னன்னா, இந்த காவல்துறை பொதுவாகவே திமுகவுடைய காவல்துறை, அதாவது திமுகன்னு வந்துச்சுன்னா அதுக்கான ஒரு குணாதிசயம் இருக்கும். காவல்துறையை வச்சு என்னென்னலாம் செய்ய முடியுன்றதை பார்ப்பாங்க. அப்ப சீமான் மேல இப்படி ஒரு வழக்கு ஏற்கனவே கொடுத்தது, நீதிமன்றத்தின் மூலமாக அது தீர்வு எட்டப்படாமல் அப்படியே கிடப்புல இருக்குது. அது திரும்ப தூசி தட்டி எடுத்து அதனால அந்த அம்மாவை கொண்டு வந்து திரும்ப ஒரு புகாரா கொடுக்க வச்சு மீண்டும் அது ஒரு புகார் வந்து இல்லை இந்த மாதிரி நடந்துச்சு, என்ன இப்படி எல்லாம் ஏமாத்திட்டாருன்னு சொல்லி அது பெரிய பரபரப்பாச்சு. அதை வச்சு திமுகவுடைய சமூக ஊடகங்கள் வந்து மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களுக்கு இதை வந்து சீமானை கொச்சைப்படுத்த வேண்டும்னு பெரிய ஒப்பாரி படிச்சு முடிஞ்சுது. பிறகு இன்னொன்று இருக்கக்கூடிய திமுகவுடைய அல்லக்கை சார்பாக இருக்கக்கூடிய முக்தார் யூடியூபர் வந்துட்டு அவர் ஒரு ப்ராசஸ் பண்ணி எடுக்கிறாரு. அந்த சகோதரி எங்கேருந்து அழைச்சி வச்சு இந்த வீரலட்சுமி சூரலட்சுமின்னு சேர்ந்து வந்தாங்கல்ல விஜயலட்சுமின்னு சொல்லிட்டு அந்த காலகட்டம் அதில் வீரலட்சுமியுடைய பொறுப்புல இருந்துக்கிட்டு முக்தார மூலமாக அந்த ஏற்பாடு அவரே வந்து ஒரு வீடியோ ஆடியோவில் பேசுவார். அந்த அம்மா எப்படியாவது அழைச்சிக்கிட்டு வாங்க, அதுக்கு ஒரு தொகையை கொடுக்கணும், அதை கொடுத்தெல்லாம் பின்னணியில செட்டப்லாம் இருக்குது, எல்லாம் பார்த்துப்போங்க, ஒரு பிரச்சனையில பேசின ஆடியோலாம் வந்தது, ராவணால கூட வெளியிட்டிருந்தோம். அப்புறம் அந்த வீரலட்சுமிக்கும் விஜயலட்சுமிக்கும் ஒரு முரண்பாடு வீட்டில் உட்காந்துட்டு இருக்கும்போது நீ என்னை வந்து வச்சுக்கிட்டு இப்படிலாம் கட்டுப்படுத்திட்டு இருக்கிறது சரியில்லைன்னு அந்த அம்மா கோபமாக பேசி வெளியில வந்தது. அப்புறம் இன்னொருத்தர் அதை வந்து டேக் ஓவர் பண்ணி கொண்டு போய் ஒரு காட்டு ஓரத்தில் இருக்கக்கூடிய நாயங்களுக்காக வச்சுட்டு இருக்கிற ஒரு பங்களா அது. அந்த நாய் பங்களால வந்து அந்த அம்மா அடைச்சி வச்சிருந்து கடைசியாக வழக்கறிஞருக்கு எப்படி தகவல் சொல்லி அவங்க போய் நைட்டில் அதை போய் மீட்டு அப்புறமா காவல் நிலையத்துக்கு கொண்டு வந்து போதும் இவங்களோட பட்டது அப்படின்னு சொல்லிட்டு எழுத்துப்பூர்வமாக இந்த வழக்கிலிருந்து நான் இந்த வழக்கை நான் திரும்ப பெற்றுக்கொள்கிறேன், நடவடிக்கை தேவையில்லைன்னு சொல்லிட்டு பரபரப்பாக எல்லாமே மீடியாவில் பார்த்தாங்க. எழுதி கொடுத்துட்டு போச்சு விஜயலட்சுமி அம்மா. அப்போ வந்து போனது இல்லை, அதுக்கு வர முன்னாடியே பின்னாடியே ரெண்டு கடுமையான பேட்டிலாம் போட்டு, ஏன்டா உங்களுக்கெல்லாம் வந்து சீமானை எதிர்க்கிறதுக்கு துப்பு இல்லைன்னா என்ன ஏன்டா வச்சுக்கிட்டு நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க, என்ன கூப்பிட்டு காசு கொடுத்து வழியை கூப்பிட்டு என்ன இப்படிலாம் அந்த கூப்பிட்டு வந்து என்னை ஏமாத்திருக்கீங்க, உங்களுக்கு இருந்தால் நேரடியாக எதிர்த்து அரசியல் பண்ணுங்க, ஏன் என்ன வச்சுக்கிட்டு இதை பண்ணுறீங்கன்ற வார்த்தை வீடியோவும் போட்டுருச்சு.
தாண்டி ஸ்டேஷன் ஸ்டேஷன் தாண்டி எஃப்ஐஆர் காப்பின்னு சொல்லிட்டு நீ உட்காந்து ஸ்டேஷன் ஸ்டேஷன் அலைய வச்சுட்டு இருந்தீங்களே, அந்த அவ்வளோ மணி நேரம் எங்கள் அக்கா தனியாக தானே உட்காந்து பாவம் துவைச்சிட்டு இருந்தாங்க. பெரியார் கழகக்காரங்க யாரும் வந்து எங்கள் அக்காவை பார்த்துக்கிட்டாங்களா? டேய் ஆம்பளைங்களா நீங்களா, ஆம்பளைங்களா நீங்களா? உங்களுக்கெல்லாம் சீமான ஒரு மயிறு கூட பிடுங்க முடிய மாட்டேங்குது. அதனால நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க தெரியுமா? சும்மா விஜயலட்சுமி விஜயலட்சுமி விஜயலட்சுமின்னு தூண்டி விட்டுக்கிட்டு விஜயலட்சுமி வந்து எதாக்கா அன்னைக்கு தான் வழக்காரி நான் சொல்றான். அன்னைக்கு வந்து அவன் என்ன சொல்றான், பெரியார் கழகம் மேலேயும் வராது, திமுக மேலேயும் வராது. விஜயலட்சுமி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா சீமான் வந்து கைதாயிட்டாங்கன்னா நீங்கெல்லாம் செலிப்ரேட் பண்ண போறீங்களாமா, கொண்டாட போறீங்களாமா? அதெல்லாம் கொஞ்சம் சொல்லண்டா. நீ ஆம்பளைன்னா அதையும் சொல்ல வேண்டியதுதானே. நான் தான் சரி சீமான் மேல கோவப்பட்டேன் அப்படின்னு வச்சுக்கலாமேடா. நீ எதுக்குடா உட்காந்து கூட்டி கம்ப்ளைண்ட் கொடுங்க கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு நொட்டிட்டு உட்காந்துட்டு இருந்த? உன் ஆடியோலாம் ரிலீஸ் பண்ணி நான் காட்டட்டுமா?
இவ்வளவு நடந்த பிறகுதான் இந்த 2023 நடந்து திரும்ப அந்த அம்மா இங்கே வந்து ஒரு பெரிய பரபரப்பாக ஒரு ஆட்டம் ஆடி முடிச்சு, அப்புறம் அந்த அம்மா நைட்டில் போய் எழுதி கொடுத்து எனக்கு இந்த இதுவே வேணாம், நான் பெங்களூரோட போகிறேன்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்துட்டு வழக்கிலேருந்து நான் திரும்ப பெற்றுக்கொள்கிறேன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போன பிறகுதான் இவர்கள் வந்து naam tamilar கட்சி சார்பாக நீதிமன்றத்தில் முறையாக ஒரு பெட்டிஷன் போடுறாங்க, இதை வந்து தள்ளுபடி பண்ணணும்னு. இப்போ அதை தான் நீதிபதி என்ன கேட்டார், இது ஏன் ஒன்று 11லேருந்து அப்படி தள்ளுபடியெல்லாம் உடனே பண்ணிட முடியாது, அது வழக்கு ப்ராசஸுக்கு வந்து தான் முறைப்படி பண்ண முடியும். அதனால சீமானுடைய இந்த பெட்டிஷன் வந்து தள்ளுபடி பண்றேன், இந்த வழக்கு விரைவில் நீங்க ஒரு முடிவுக்கு கொண்டு வாங்க, 3 மாதத்துக்குள்ளாக முடிவுக்கு கொண்டுட்டு வாங்கன்னா குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணணும். குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணோன்னே இந்த வழக்கு ட்ரையலுக்கு வரும், நீதிமன்றத்தில் தான் ட்ரையலுக்கு வரும். இதில் போய் நீங்க கைதெல்லாம் பண்ண முடியாது. எஃப்ஐஆர் போட்டு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ண உடனே அவர் உடனே பெயில் எடுத்துப்பார். அந்த விஷயத்துல அதுக்கான காரணங்கள் நிறைய இருக்கு, பெயில் கொடுக்கக்கூடிய காரணங்கள். அதுக்கு இந்த பக்கத்துலயும் நிறைய சில சிக்கல்கள் இருக்குது. இதெல்லாம் வச்சு பெயில் எடுத்துக்கிட்டு வழக்குல இருந்து பெயில் எடுத்துக்கிட்டு வழக்கு நடக்கும். 3 மாதத்துக்குள்ளாக குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்களே ஒழிய 3 மாதத்துக்குள்ளாக தீர்ப்பை சொல்லி முடிச்சு சீமானை தூக்கி உள்ள போடுங்கன்னு கிடையாது. சில யூடியூபரெல்லாம் பேசும்போது பார்த்தா வியப்பாக இருக்கிறது. இதுதான் நடந்தது. இப்ப அந்த வழக்கு ட்ரையலுக்கு வரும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த அம்மா ட்ரையலுக்கு வரணும், இங்க வந்து நிக்கணும். இன்னைக்கு இந்த அரசு இருக்கிறது, அவங்களுக்கு சீமானை வந்து கொச்சப்படுத்தணும், பழி வாங்கணுன்றதுக்காகவே கூட்டிட்டு வரலாம். ஒருவேளை அதுக்கு அந்த அம்மா சம்மதிக்கலாம், சம்மதிக்காம போகலாம், நமக்கு தெரியல. ஏற்கனவே என்னை கூப்பிட்டுட்டு வந்து என்னை நீங்க தவறா பயன்படுத்திருக்கீங்க, தவறா இருந்தா தப்பா நம்ம சொல்ல வரல, சீமானை பழி வாங்குவதற்காக நீங்க என்னை பயன்படுத்துறீங்க, என்ன ஒரு ஒரு முறை என்னை ஏமாத்தி கூட்டு வந்து சீமானை எதிர்த்து பேச வைக்கிறீங்க, உங்களுக்கு திறமை இருந்தால் நேரடியாக சீமானை எதிர்த்துக்குங்க, நீ ஏன் என்ன பயன்படுத்தீங்கன்னா அந்த அம்மா பேசி போட்ட வீடியோவும் பதிவு ஆவணமா இருக்குது. பல நீதிமன்றத்துக்கு வரும்போது இதெல்லாம் ஒரு ஆவணமாக எடுத்துக்கொள்ளப்படும். எதிர்த்தரப்பு வழக்கறிஞர் சீமான் தரப்பு வழக்கில் இப்படி சொன்னது நடந்திருக்கு, இப்படி சொன்னது நடந்திருக்கு, இப்படி சொன்னது நடந்திருக்குன்னா அந்த அம்மா வச்சுட்டு குறுக்கு விசாரணை இதெல்லாம் வரும். இதே காலகட்டத்தில் இடைப்பட்ட அந்த காலகட்டத்தில் பெங்களூர்ல அவர்கள் அங்கே ஏற்கனவே கொடுத்திருந்த சில புகார்களும் இங்கே விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படலாம். அங்கேயும் சில பேர் இந்த மாதிரி என்னோட சேர்ந்து நாங்கள் ஒன்னா இருந்து திருமணம் செய்துக்கிறதா சொல்லி என்னை ஏமாத்திருக்கிறாருன்னு அங்க கொடுத்த அந்த வழக்கு புகார் இன்னும் இருக்குது. இப்போ அதுவும் வரும்போது இங்க வந்து விசாரணைக்குன்னு வந்துட்டா குறுக்கு விசாரணை, நீங்க ஏற்கனவே இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கீங்களா, அப்ப இதுக்கான எவிடன்ஸ் பேப்பர் வந்த செய்தி இங்க இருக்குது, இதுக்கான பதிவு இங்க இருக்குது, இந்த புகார் இங்க இந்த இடத்துல கொடுத்துருக்கிறீங்க கர்நாடகாவில் பெங்களூர்ல, இதெல்லாம் விசாரணைக்கு வாங்க அப்படின்னு வரும்போது அந்த அம்மாவுக்கு அது ஒரு பெரிய சிக்கலாக மாறும்.
ஆக அவர் வருகிறாரா இல்லையா அதுன்றது வேற விஷயம், எப்படி அதை முடிச்சுக்க போறான்றது வேற விஷயம். அதை எந்த விதத்துல பார்த்தாலும் அவங்களுக்கு அது ஒரு பெரும் சிக்கலா போகும். அதனால்தான் அந்த வழக்கு நிற்காது அப்படின்னு பல்வேறு தரப்புல சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் திராவிட கோஷ்டி மட்டும் இல்லை இல்லை அந்த வழக்கு ஸ்ட்ராங்கா நிற்கும், இதுல தான் சீமான் உள்ள போக போறாருன்னு. ஒண்ணுமே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சீமானை பிடிக்குது என்பதற்காக அப்படி சொல்லலை, பிடிக்காதுன்றவர்களுடைய குரலையும் நான் வந்து ஒரேடியா உதாசீனப்படுத்தலை. நீங்க சொல்லக்கூடியதுல காரணம் இதெல்லாம் இருக்குது, வாய்ப்பு இல்லை ரசா அப்படின்னு தான் நம்ம சொல்ல வரோம். காவல்துறை என்பது நீங்க எப்படி வேணாலும் பயன்படுத்தலாம். அதே காவல்துறை நாளைக்கு உங்களை வேற மாதிரி பயன்படுத்தும், அதிகாரத்துக்கு வேற ஒருத்தர் வந்துட்டாங்க. ஆனா சட்டம் நீதி என்பது உங்க பாக்கெட்ல இருக்கிறது இல்லை, அதுக்குன்னு ஒரு வரைமுறை இருக்கிறது. நீங்க பழி வாங்குறதுக்காக எதை செய்தாலும் கூட நீதியும் சட்டமும் வந்து அதுக்கான அது வேலையை செய்துக்கிட்டு தான் இருக்கும். அப்படிலாம் கைது செய்து விடுவதற்கான வாய்ப்பு இல்லை. உடனடியாக போய் கைது பண்ணி நாளைக்கே வச்சிருவாங்க அப்படின்னு போன மாதம் ஈரோடு தேர்தல் முடிவதற்கு முன்பாகவே இந்த பேச்சு ஒரே பரபரப்பாக இருந்துச்சு. அதே மாதிரி தேர்தலுக்கு முன்னாடியே கைது பண்ணிடுவாங்க. இல்லை இல்லை இல்லை, தேர்தல் வாக்கு போட்டு முடிச்சா அடுத்த நாளே கைது பண்ணிடுவாங்க. இல்லை இல்லை, அப்புறம் ஒரு வாரம் பொறுத்து கைது பண்ணணும்னு கடந்த 20ஆம் தேதியிலிருந்து இந்த மாதம் 20ஆம் தேதி வரப்போகுது. இது வரைக்கும் இன்னும் வந்து இதே பேச ஒரு மாதம் கிட்டத்தட்ட இதே தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு இன்னும் துரிதமாக சீமான் கைது இருக்கும், சீமான் கைது இருக்குன்னு ஓடிட்டு இருக்கு. இந்த எந்த வகையிலும் இந்த கைது இருக்காது. இதுதான் உண்மை, நடந்த விஷயம், நடந்துகிட்டு இருக்கிற விஷயமும் இதுதான். நாளை நீதிமன்றத்துல என்ன நடக்க போகுதுன்னு 3 மாசத்துக்கு பிறகு வேற கதைகள்லாம் இருக்குது. நீங்க நினைக்கிற மாதிரி இந்த கைதெல்லாம் ஏதோ கடையில விற்கிற பொருள் உடனே போய் வாங்கிட்டு வந்து கைதுன்னு சொல்லி வச்சு எழுதி ஒட்டிட்டு நெத்தில போற மாதிரிலாம் இல்லை. இதுக்கான சில நடைமுறைகள்லாம் இருக்குது. புதிதாக ஏதான ஒரு வழக்கு இனிமேல் கொண்டு வந்து சேர்க்கப்பட்டு அதன் பேர்ல கைதுன்னு சொன்னா கூட உள்ள போயிட்டு பெயில வந்து திரும்ப அவருடைய ஆட்டத்தை தொடங்குவார். இதுக்கு மேல வர புதியதாக எதனா ஒரு வழக்கு போட்டீங்கன்னா அந்த வழக்கு தெரிஞ்சோடனே போய் பெயில் வாங்க போறாரு. பெயில் கொடுக்கறதுக்கு முன்பாக நீங்க கைது செய்தே ஆகணும்னு பழிவாங்க நோக்கத்தோட பண்றப்ப அது பெரிய அரசியலா மாறும். உங்களுக்கு வேற ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்குது, நீங்க வழியை வந்து கைது பண்றீங்கன்றதா ஆகும். அப்படியே கைது செய்து சிறையில வச்சா கூட ஒரு வாரத்துல வெளியில வந்துட்டாங்கன்னா அடுத்தது அவருடைய ஆட்டத்தை வேற மாதிரி தான் தொடங்குவாரு. ஆக கைது என்பதற்கு வாய்ப்பு இல்லை. இதுதான் இப்ப இருக்கக்கூடிய கலை யதார்த்தம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.